Hi friends, today நாம் ரொம்ப சுவையான mathi meen kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த meen kulambu ரொம்பவே ருசியாக வர்றதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குங்க. அந்த சீக்ரெட்டை நான் இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன், மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மூணு தக்காளியையும் இதில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டு தாங்க மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு தரதே, அதனால இதை நீங்கள் கரெக்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு வடை சட்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துனிங்கனாலே meen kulambu ரொம்பவே சுவையாக இருக்கும். இதில் நம்ம பத்து பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும். இப்போ இதில் நாம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வணங்குனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மத்தி மீனில் omega three fatty acids contents ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதனால sugar patient, heart patient, pregnant ladies எல்லாமே இந்த மத்தி மீனை அதிகமாக உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. இப்போ நீங்கள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கோங்க. அந்த புளிக்கரைசலையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்க மத்தி மீனை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன் சீக்கிரமாக வெந்துருங்க. ஒரு கொதி விட்டு இறக்குனிங்கன்னா போதும், மீன் சூப்பராகவே வெந்து வந்துருங்க. இப்போ இந்த குழம்போட சீக்ரெட் என்னென்னா, மேலே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றுனிங்கன்னா இந்த மீன் குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நீங்கள் மேலே மல்லித்தழையை தூவி இறக்குனீங்கன்னா சுவையான mathi meen kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.